தளபதி விஜய் தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக ரசிகர்களினால் கொண்டாடப்பட்டு வருகின்றார். இவர் நடிப்பில் தற்போது ஜனநாயகன் திரைப்படம் பிரமாண்டமாக உருவாகி வருகின்றது. இந்த படத்தை பிரபல இயக்குனர் ஹெச் வினோத் இயக்கி வருகின்றார். இதுவே விஜயினுடைய கடைசி திரைப்படம் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டுவிட்டது. இதே நிலையில தமிழ் சினிமாவில் தற்போது சென்சேஷனல் நடிகர்களில் ஒருவர் தான் பிரதீப் ரங்கநாதன். கோமாளி படத்தின் மூலம் இயக்குநராக தன்னை நிரூபித்த பிரதீப் லவ் டுடே படத்தின் மூலம் திறமையான நடிகர் என்பதை நிரூபித்து காட்டினார். அடுத்ததாக இவர் நடிப்பில் டிராகன் திரைப்படம் வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி வெளிவர உள்ளது. இந்த நிலையில் சமீப பேட்டியொன்றில் பேசிய பிரதீப் ரங்கநாதன் தளபதி விஜய்க்கு கோமாளி படத்திற்கு பின் கதை கூறியிருக்கின்றார். ஆனால் அந்த படம் அதன் பின் நடக்கவில்லை. இவ்வாறு இருக்கின்ற போது விஜய்க்கு கூறிய திரைப்படத்தில் தான் நடிக்கப் போவதாகவும் மேலும் அது ஒரு சயின்ஸ் பிக்ஷன் என்றும் அவர் கூறியிருக்கின்றார்.